ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். நீருக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ள நாட்டின் முதலாவது மெட்ரோ ரயில் திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி கொல்கத்தாவில் இன்று தொடங்கி வைத்தார். தென்கொரிய வெளியுறவுத்துறை அமைச்சருடனான சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்தது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். நல்வாழ்வுத் திட்டங்களின் பயன்கள் மக்களுக்கு சென்று சேர்வதை நீங்கள் நலமா திட்டம் உறுதி செய்யும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பாராலிம்பிக் கமிட்டி மீதான இடைக்கால தடையை மத்திய விளையாட்டு அமைச்சகம் ரத்து செய்துள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணி இன்று பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நீருக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ள நாட்டின் முதலாவது மெட்ரோ ரயில் திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி கொல்கத்தாவில் இன்று தொடங்கி வைத்தார். ஹவுரா மைதான் எஸ்பிளனேட் இடையேயான மெட்ரோ பாதை ஹூக்ளி ஆற்றுக்கடியில் அமைந்துள்ளது. கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பதினைந்தாயிரத்து நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான போக்குவரத்து கட்டமைப்பு திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைத்தார். கொல்கத்தாவின் கிழக்கு மேற்கு மெட்ரோ ரயில் திட்டத்தில் பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு அமையும் இத்திட்டத்தில் பத்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரம் நீருக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தினமும் ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இந்த ரயில் பாதையில் பயணம் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கேரள மாநிலம் கொச்சி மெட்ரோ ரயில் திட்டத்தில் எஸ் என் சந்திப்பிலிருந்து திருப்புனித்துரா வரையிலான இருபத்தி எட்டு கிலோமீட்டர் ரயில் பாதையையும் பிரதமர் காணொலி வாயிலாக இன்று தொடங்கி வைத்தார். மேற்குவங்க பயணத்தை அடுத்து இன்று பீகார் செல்லும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அங்கு பன்னிரண்டாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு உள்கட்டமைப்பு திட்டங்களை மேற்கு சம்பாரன் மாவட்டத்தில் தொடங்கி வைக்க உள்ளார். முசாஃபர்பூர் மோத்திஹாரி இடையிலான நூற்று ஒன்பது கிலோமீட்டர் நீளமுள்ள எரிவாயு குழாய் இணைப்பு திட்டத்தை பிரதமர் இன்று தொடங்கி வைக்கிறார். இதன் மூலம் பீகார் மாநிலம் மற்றும் அண்டை நாடான நேபாள மக்கள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேசிய நெடுஞ்சாலை மேம்பாட்டுத் திட்டங்களையும் பாலங்கள் அமைக்கும் பணிகளையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். மேலும் ரயில்வே துறை சார்ந்த பல்வேறு திட்டங்களையும் பிரதமர் நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். இதையடுத்து பேத்தியா நகரில் நடைபெறும் பொதுக்கூட்டம் ஒன்றில் பிரதமர் உரையாற்றுகிறார். மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த மகளிர் சுயஉதவிக் குழுவினர்களிடையே பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று காணொலி காட்சி வாயிலாக உரையாடவுள்ளார். இது தொடர்பான நிகழ்ச்சி அம்மாநிலத்தில் உள்ள பிண்ட் மாவட்டத்தில் நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அம்மாநில முதலமைச்சர் டாக்டர் மோகன் யாதவ் இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தோரு கோடி ரூபாய் மதிப்பிலான விவசாயிகள் நலனுக்கான திட்ட நிதியை விடுவிக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளுக்கான சங்கீத நாடக அகாடமி விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று வழங்குகிறார். புதுதில்லியில் நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் தொன்னூற்று நான்கு கலைஞர்கள் கௌரவிக்கப்பட உள்ளனர். இசை, நாட்டியம், நாடகம், நாட்டுப்புறக் கலை, பழங்குடியினர் கலைகள், பொம்மலாட்டம், நாடக அரங்க கலைகள் என பல்வேறு பிரிவுகளில் சங்கீத நாடக அகாடமி விருதுகள் வழங்கப்படுகின்றன.
ஏழு கலைஞர்களுக்கு சங்கீத நாடக அகாடமியின் ஃபெலோஷிப் விருதுகளையும் அவர் வழங்குகிறார். கலைத்துறையில் தலைசிறந்த படைப்புகளை அளிக்கும் கலைஞர்களை சிறப்பான முறையில் கௌரவிக்கும் நோக்கில் அகாடமி ரத்னா என்ற ஃபெலோஷிப் விருது வழங்கப்படுகிறது. தென்கொரிய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு சோ டே யுல் உடனான சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்தது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இரு நாடுகளுக்கிடையேயான பாதுகாப்பு, அறிவியல், தொழில்நுட்பம், வர்த்தகம் தொடர்பான ஒத்துழைப்பு குறித்தும் கலாச்சார பரிமாற்றம் குறித்தும் இதில் விவாதிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் மேம்பாடு தொடர்பாகவும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்தும் இப்பேச்சுவார்த்தையில் விவாதித்ததாக திரு ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். அந்நாட்டின் ஜிம்ஹே நகர மேயர் ஹாங் டே யாங்கை திரு ஜெய்சங்கர் சந்தித்து பேசுகிறார். இச்சந்திப்பு பயனுள்ளதாக அமையும் என்றும் கிம்ஹே நகரம் மற்றும் நம் நாட்டின் அயோத்தி இடையே கலாச்சார மற்றும் கல்விசார் உறவு முன்பு இருந்து வந்ததாகவும் திரு ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். மகாராஷ்டிராவில் தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த கட்சித் தலைவர்களை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா மும்பையில் சந்தித்து பேசினார். வரும் மக்களவைத் தேர்தலில் அம்மாநிலத்தில் பிஜேபி, சிவசேனா மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கட்சிகள் இடையேயான தொகுதி பங்கீடு குறித்த முறையான அறிவிப்பு இன்று வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நடப்பு நிதியாண்டில் பிரதமரின் ஃபசல் பீமா திட்டத்தில் சேர்பவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடந்த எட்டு ஆண்டுகளில் ஐம்பத்தி ஏழு கோடி விவசாயிகள் இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்துள்ளதாகவும் அதில் இருபத்தி மூன்று கோடி பேர் பலன்களை பெற்றதாகவும் மத்திய வேளாண் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி எட்டு ஐந்து முதல் எட்டு இருபது வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
நல்வாழ்வு திட்டங்களின் பயன்கள் மக்களுக்கு சென்று சேர்வதை நீங்கள் நலமா திட்டம் உறுதி செய்யும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக இத்திட்டத்தினை முதலமைச்சர் இன்று தொடங்கி வைத்தார். தமிழக அரசின் திட்டங்கள் மக்களுக்கு அளிக்கும் பயன்கள் எத்தகையது என்று பயனாளிகளை தொடர்பு கொண்டு கருத்துக்களை கேட்டறியும் வகையில் இத்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான் முதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி உட்பட பல்வேறு மாநில அரசின் திட்டங்களால் மக்கள் பயனடைந்து வருவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதிதாக ஏழு இ எஸ் ஐ மருத்துவமனைகளை அமைக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற பணியாளர்கள் காப்பீட்டு நிறுவன நிலைக்குழுக் கூட்டத்தில் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு பிரிவு செயலர் திருமதி சுமிதா தாவ்ரா இவ்வாறு கூறினார். காப்பீடு செய்து கொண்ட பணியாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் மருத்துவ பராமரிப்புக்கான வசதிகளை விரிவாக்கும் நோக்கில் மேலும் பல முக்கிய முடிவுகள் இக்கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இந்த இ எஸ் ஐ மருத்துவமனைகள் கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் மற்றும் ஒடிஷா மாநிலங்களில் அமையவுள்ளன. பல்கலைக்கழக மானியக் குழு சார்பில் நாடு முழுவதிலும் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் முதல் முறை வாக்காளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் சேலம் மாவட்டத்தில் உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் முதல் முறை வாக்காளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் பங்கேற்ற மாணவர்கள் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள இலச்சினை முன்பு செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சி தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்று மாணவர்கள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என் பேர் பி அம்ரின் பானு. நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட் போட போகிறேன். நான் இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஓட் பண்ணுறது. சேலத்தோட எம்பி யாருன்றது நாங்கள் முடிவு பண்ண போகிறோம். எங்களோட எம்பி வந்து எங்களோட லீடரை செலக்ட் பண்ணுவார், கரெக்டாக செலக்ட் பண்ணுவார் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட.
என் பேர் வந்து பிஎஸ் நிவேதிதா. நான் பிகாம் சிஏ படிக்கிறேன். ஃபஸ்ட் டைமாக இப்போ நான் போய் ஓட் போட போகிறேன் அப்படின்னு நினச்சாலே எனக்கு வந்து ரொம்ப ஆர்வமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நான் செலக்ட் பண்ண போகிற ஒரு எம்பி வந்து பெஸ்ட்டான பிரைம் மினிஸ்டர் வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கையோடு நான் போய் ஓட் பண்ண போகிறேன்.
சேலம் அம்மாப்பேட்டிலேருந்து வந்துட்டு இருக்கேன். என்னோட லீடரை நான் தேர்ந்தெடுக்க போகிறேன். என்னோட ஆதாரம், என்னோட ஓட்டஐடி வச்சு நான் உள்ளே போக போகிறேன். வெரி வெரி ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
பாராலிம்பிக் கமிட்டி மீதான இடைக்கால தடையை மத்திய விளையாட்டு அமைச்சகம் ரத்து செய்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இன்று முதல் வரும் பதினைந்தாம் தேதி வரை புதுதில்லியில் நடைபெறும் உலக துப்பாக்கிச் சுடுதல் பாரா விளையாட்டுப் போட்டியை இந்திய பாராலிம்பிக் கமிட்டி நடத்தும் நிலையில் இம்முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கமிட்டியின் நிர்வாகக் குழு பதவிக்காலம் முடிவடைந்த பின்னரும் அதன் உறுப்பினர்களுக்கான தேர்தல் நடத்தப்படாத காரணத்தால் கடந்த பிப்ரவரி மாதம் மத்திய விளையாட்டு அமைச்சகம் அதன் மீது இடைக்கால தடை விதித்தது குறிப்பிடத்தக்கது. விளையாட்டுச் செய்திகள். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணி இன்று பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. தில்லியில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. பாரிஸில் நடைபெற்று வரும் பிரெஞ்ச் ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் ஒற்றையர் பிரிவு ஆட்டங்களில் P V Sindhu, Kidambi Srikanth, H S Prannoy ஆகியோர் இன்று பங்கேற்கின்றனர். கிருஷ்ணகிரியில் ஐந்து நாட்களாக நடைபெற்ற மாநில அளவிலான சீனியர் பெண்கள் ஹாக்கிப் போட்டியில் ஈரோடு அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நீருக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ள நாட்டின் முதலாவது மெட்ரோ ரயில் திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி கொல்கத்தாவில் இன்று தொடங்கி வைத்தார். தென்கொரிய வெளியுறவுத்துறை அமைச்சருடனான சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்தது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். நல்வாழ்வு திட்டங்களின் பயன்கள் மக்களுக்கு சென்று சேர்வதை நீங்கள் நலமா திட்டம் உறுதி செய்யும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
பாராலிம்பிக் கமிட்டி மீதான இடைக்கால தடையை மத்திய விளையாட்டு அமைச்சகம் ரத்து செய்துள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணி இன்று பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.